முயற்சி திருவினையாக்கும். அதுக்குண்டான நேரம்ங்க இது. எல்லாங்க எல்லா இடத்துலையும் முயற்சி முயற்சி சொல்லிட்டு இருக்கோமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாங்க ஜாதகங்கள் நமக்கு முழுமையான பலன்கள் கொடுக்கணும், கிரகங்கள் நமக்கு முழுமையான பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய பெயர்ச்சிகள் அவங்களுடைய நகர்வுகளில் நம்மளுடைய முயற்சி அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நற்பலன்கள் தாங்க. ஜென்மசனி காலகட்டத்தில் திருமண முயற்சிகளுக்கு உண்டான விஷயங்கள் இப்போது பரிபூரணமான வெற்றி கொடுக்கறதுக்கு குருவோட ஆசீர்வாதம் தயாராக இருக்குங்க. அது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய தொழிலாக தொழில் இருக்கக்கூடிய இழுபறியான நிலுவையில் இருக்கக்கூடிய தேக்க நிலையில் இருக்கக்கூடிய சரக்குகளை விற்று தீர்க்கிறதுக்குண்டான அருமையான காலகட்டம் இந்த காலகட்டத்தை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ஓம். அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைய பதிவில் குரு பகவான் ஒன்பது கிரகங்களில் முதன்மையான கிரகம் சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம முதன்மையாக எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். குரு பலன் வந்துடுதா, குரு மாற, குருவோட அனுகிரகம் இருக்கா, குருவோட பார்வை இருக்கா, குரு எந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தை ஒரு கிரகங்களை பார்க்குது அப்படின்றத பொறுத்து அந்த ஜாதகருடைய முக்கியமான நிகழ்வுகளெல்லாம் கணிக்கப்படும். ஸோ அந்த வகையில் இந்த குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வக்கர பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆங்கில தேதி பிரகாரம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணிக்கு குரு வக்ரம் வக்ரம் அடைகிறார். ஸோ இந்த வக்ரம் அப்படின்னா ஒளி இழப்பு அப்படின்றத சொல்லலாம், இல்லைன்னா பின்னோக்கி நகருது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக சூரியனிடமிருந்து தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஒளியை பெறுகின்றது. ஸோ அந்த வகையில் தன்னுடைய இடத்தில் அமர்ந்த இடத்திலிருந்து சூரியனுடைய பார்வை எந்த அளவுக்கு விழுது அப்படின்னா ஐந்து கட்டத்துக்கு மேற்கொண்டு ஒரு கிரகம் அது சூரியன் நகர்ந்து போகிறார் அப்படின்னா அங்கே அந்த கிரகம் வக்கரமாகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சூரியன் ச சூரியனுடைய அமைப்பு அதை பொறுத்து, சூரியனுடைய அமர்வு அதை பொறுத்து அந்த அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த இடங்களில் அந்த கிரகத்திலிருந்து தொலைவுக்கு சூரியனுடைய நகர்வு வரும்பொழுது கிரகம் வக்கரமாகுது. இந்த வக்கரங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமாவார், குரு பகவான் வக்கரமாவார், செவ்வாய் வக்கரமாகும். மற்ற கிரகங்கள்லாம் மாத பெயர்ச்சிக்கு உண்டான விஷயங்களில் சூரியன் புதனும் சுக்கிரனும் சூரியனோடவே தொடர்பு ஏற்படும் பொழுது அஸ்தங்கம் அந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும். பட் இந்த ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் இந்த வக்கர காலங்கள் வக்கர பயிற்சி ஏற்படுகிறது. மற்றபடி ராகுக்கள் கேதுக்கள், ராகு கேதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வக்கரத்தில் தான் சுற்றுது, பின்னோக்கி தான் சுயல்கின்ற ஒரு சூழ்நிலை, அது ஆல்ரெடி வக்கர கிரகங்களாகவே இருக்கிறது. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வக்கரம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் ஏன் இந்த பெயர்ச்சிக்கும் நம்ம முக்கியத்துவம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரம், குரு வக்கரம்னு ஆல்ரெடி ஏற்கனவே மென்ஷன் பண்ணி இருப்பாங்க அந்த ஜாதக கட்டங்களில். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அந்த ஜாதகர்கள் இந்த வக்கர காலத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள், நடக்கக்கூடிய முயற்சிகளுக்குண்டான வெற்றி, செயல்பாடுகளுக்குண்டான வேகங்கள் எல்லாமே இந்த வக்கர காலங்களில் நடக்கும். குரு அப்படின்றவர் பொதுவாக எல்லாருக்கும் சுப பலன்களை தரக்கூடிய கிரகம் தான். பட் அந்த வக்கர காலங்களில் சில பலன்களை மாற்றி தருவார். அப்படி எந்த கிரகத்துக்கு எந்த ராசிகளுக்கு முதன்மையாக நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வக்கர காலங்களில் ரிஷ மேஷ் ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் மிகுதியான நல்ல பலன்கள் எடுப்பார். ஏன் அப்படின்னா, இந்த குரு பகவான் இந்த ரெண்டு ராசிகளுக்கு எப்பொழுதும் கெடு பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை முழுமையாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வக்கர பயிற்சியில் இந்த ரெண்டு ராசிகளுக்கு முதன்மையான பலன்களை எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பொது பலன்களை இப்போது பார்க்கலாம். கும்பராசிக்கு பொதுவாகவே கும்பராசிக்கு இந்த காலகட்டம் அப்படின்றது வந்து ஜென்ம சனி இருக்குது. ஜென்ம சனியும் இப்போது வக்கரத்தில் இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் நான்கிலிருந்து பலன் கொடுத்திருந்த குரு பகவான் இப்போது மூன்றாம் இடமாகிய முயற்சி ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். ஸோ இந்த வக்கர பயிற்சி காலம் கும்பராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முயற்சி திருவினையாக்கும், அதுக்குண்டான நேரம்ங்க இது. எல்லாங்க எல்லா இடத்துலையும் முயற்சி முயற்சி சொல்லிட்டு இருக்கோமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாங்க ஜாதகங்கள் நமக்கு முழுமையான பலன்கள் கொடுக்கணும், கிரகங்கள் நமக்கு முழுமையான பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய பெயர்ச்சிகள், அவங்களுடைய நகர்வுகளில் நம்மளுடைய முயற்சி அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நற்பலன்கள் தாங்க. அப்போ நம்ம முயற்சி வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு சாதகமான நேரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அது இந்த நேரம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டங்க. என்ன வண்டி வாகன பராமரிப்பா, அதை முயற்சி பண்ணுங்க, இந்த நேரம் கண்டிப்பாக நல்லபடியாக முடியுங்க. வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பராமரிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக முடியுங்க. இல்லம் வாங்க, புதுசாக ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணுமா, கண்டிப்பாக அதுக்குண்டான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயமாக வெற்றியானதாக இந்த நேரத்தில் முடியக்குண்டான அருமையான காலகட்டம். கிரகங்களுடைய அமர்வு கும்பத்துக்கு மேன்மேலும் நற்பலன்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குங்க. ஸோ அந்த வகையில் இந்த வக்கர பயிற்சி குருவோட அனுகிரகம் கும்பத்துக்கு அவருடைய பார்வையும் மிகுதியான நற்பலன்கள் கொடுத்துட்ருக்கு. என்னதான் ஜென்மத்தில் சனி இருக்காரு, இப்படி முயற்சி பண்ணோம், அப்படி முயற்சி பண்ணோம், என்னென்னவோ பண்ணுறாங்க, ஆனால் முயற்சி எங்களால் கொஞ்சம் கூட மேலே வர முடியலையே அப்படின்லாம் கஷ்டப்பட்டிருந்த நேரத்தில் இந்த நேரத்தில் நம்மளுடைய விதி கிரகமாகிய சனி பகவானும் முயற்சி கிரகமாகிய குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக வராங்க. அப்போ விதியும் முயற்சியும் ஒன்று சேரக்கூடிய இந்த காலகட்டத்தில் முயற்சி பயிற்சி வெற்றி கிடைக்கும் நிச்சயமாக அப்படின்ற ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை தாங்க கும்பராசிக்கு இந்த நேரத்தில் இருக்குங்க. ஜென்ம சனியால் எந்த ஒரு சூழ்நிலையும் பின்னோக்கி செல்ல வேண்டாம். பின்னோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலை இந்த நேரத்தில் இல்லைங்க. நிச்சயமாக குருவோட ஆசீர்வாதம் நிச்சயமாக இந்த நேரத்தில் எல்லாத்துக்கும் முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அருமையான காலகட்டத்தை தான் உருவாக்கி கொடுத்துருக்கு. திருமணம் நிச்சயமாக நடக்குங்க. ஜென்ம சனி காலகட்டத்தில் திருமண முயற்சிகளுக்கு உண்டான விஷயங்கள் இப்போது பரிபூரணமான வெற்றி கொடுக்கறதுக்கு குருவோட ஆசீர்வாதம் தயாராக இருக்குங்க. அது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய தொழிலாக தொழில் இருக்கக்கூடிய இழுபறியான நிலுவையில் இருக்கக்கூடிய தேக்க நிலையில் இருக்கக்கூடிய சரக்குகளை விற்று தீக்கிறதுக்கு உண்டான அருமையான காலகட்டம் இந்த காலகட்டத்தை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளாக இவங்கக்கிட்ட பேசி ச சங்கடமாகவே இருக்கே, அவங்கக்கிட்ட ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்குண்டான அருமையான காலகட்டமும் இந்த காலகட்டங்க. சேமிப்பு பெருகிறதுக்குண்டான அருமையான காலகட்டம், பெண்கள் கையில் வருவாய் பெருகிறதுக்குண்டான அருமையான காலகட்டம் இந்த காலகட்டங்க. பொன்னன்னு சொல்லக்கூடிய நகை சேமிப்பு பண்ணுறதுக்கு உண்டான அருமையான காலகட்டமும் பெண்களுக்கு இந்த நேரத்தில் உருவாக்கிக்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி சனியோட சஞ்சாரம் உங்களுக்கு எல்லா வகையிலும் படிப்பறிவை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குருவையும் கையில் பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா மென்மேலும் வெற்றிகள் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்றதாங்க. இந்த நேரத்தில் மென்மேலும் இறை வழிபாடு அவங்களுக்கு மிகுதியான ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த குருவோட சஞ்சார காலகட்டம் சுரசம்ஹாரம் பொருந்திய திருச்செந்தூர் முருகப்பெருமானை இவங்க வழிபடக்கூடிய நேரம் இந்த நேரம் அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் ஏற்றமும் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த வக்கர பயிற்சி காலத்தை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஜென்மசனி கவலை வேண்டாம். நிச்சயமாக குருவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது, குருவோட பார்வை ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. நிச்சய நிச்சயமாக இந்த நேரத்தில் எல்லா வகையிலும் ஏற்றம் கொடுக்கறதுக்கு இந்த காலகட்டம் பயனுள்ளதாக எடுத்து அமைச்சிக்கிறது நம்ம கையில் இருக்குது. நம்ம அமைச்சிக்கலாம். நிச்சயமாக வெற்றியை கெடுத்து கொடுக்கும். நன்றிங்க, வணக்கம்.